போங்க.
ஐயோ ஏ சாமி, பண்ணக்காருக்கு கீச்ச வரீங்க மேய்ச்ச வரீங்க?
நீ எந்த சேவரியும் பண்ணாலும் சரி, மேலே பண்ணாலும் சரி, கீழே பண்ணாலும் சரி.
போங்காட்டி இங்கேயே கொண்டு காலை உடைச்சிடாத.
காலை ஒடிச்சு கூடாதயா. ஒரு புருஷன் ஏழு பொண்டாட்டி.
ரைட்டா முன்னாடி வா. சொல்ல மாட்டேன், ஏழு பேத்துக்கு ஒரு புருஷன்.
அவங்களுக்கே த கண்ணில் தண்ணீர் வரலையே, உன்னை ஏன் இப்படி அழுகுற?
ஏழு பேத்துக்கு ஒரு புருஷனை வச்சிருந்து நாங்க அடிச்சுட்டு கிடக்குறோம். காலை ஒடிச்சு.
அம்மா அப்படி போயிடல, இந்த சைடு இருந்து பார்க்குறாங்களே அப்படி. ஆ அப்படி இல்லைங்க, அப்படி குடிமகன் அப்படி அனுப்ப இல்லை பாவம்.
இப்ப ஜம்முன்னு.
ஏன்
ஐயோ
என்ன கட்டு நூறு நாள் வேலைக்கு போறப்பல கட்டு இந்த மாதிரி கட்டி மண்டை கட்டு மாதிரி.
ஐயோ
தூக்கு போட போறியா?
நானா
கழுத்துல இருந்து மாட்டுற.
நன்னே.
எப்பா தண்ணியை கீழே விடாம
அடிமுடியெல்லாம் கீழே தான் போகும்.
போச்சு, ஒழுகிருச்சு உனக்கு.
அதெல்லாம் விட மாட்டாங்க. ஏ சாமி, இந்த இங்க வா சாமி.
என் வாய் வாயை புடுங்கி.
இது
சொல்லுங்க.
அப்ப ஏப்பா இந்த வர்ற அவசரத்தில் கிண்ணி கூடாராம வந்துட்டேன்.
என்ன குடிமகனே? கிண்ணி என் கிண்ணில புதுசு, பழசுதே இருக்குது.
அவங்க அப்பத்தா கிண்ணி தான் இருக்கான்.
ஆ, அப்பதான் கிண்ணி தான் இருக்குது.
அது குமரேசனுக்கு கொடுங்க, அந்த கிண்ணிக்கு தான் வண்டி ஓட்ட அலையிறியா.
ஆ
அது நல்லா இருக்குங்க.
சரி, எங்க அப்பத்தா விட்டுதான் இருக்கு.
அது வேண்டாமுங்க சாமி.
ஆ
வர்ற அவசரத்தில் வாறு கொண்டாராம வந்துட்டேன்.
ஆ இல்லை இல்லை.
வாராவது இருக்குதா இல்லையா?
நம்ம வாரில நாலு தீடு தீடிக்க.
உன் வாறு அப்படியே தான் பார்த்தேன்.
எப்பா
தார் ரோட்ல பீடு பிரேக் போட்ட மாதிரி மறுபடியும் பழைய மாதிரி இருக்குது.
நல்லா சொர சொரன்னு இருக்குங்கய்யா.
மறுபடியும் ஐயாயிரம் கேட்டுறாத. உங்க இளவெல்லாம் என்னால் எடுக்க முடியல.
ஐயோ
சரி போ.
அதுக்கு அவர் செத்தே போயிடலாம்.
மாலை மாலையை போட்டு விடு.
யார பாரியா? ஏப்பா உன் உன் கடையில மைக் செட் இருந்துச்சு, என்னாச்சு? ஏய் ஏப்பா இந்த வானொலி பெட்டி என்னாச்சு? உன் வானொலி பெட்டி
அது ரிப்பேர் ஆகி போச்சுங்க.
அதனால அதனால நீயே பாடிக்கிறதா?
செல்லு தீர்ந்து போச்சு. நானா பாடிக்கிறேன்
பாடிக்க பாடிக்க.
அண்டங்காக்கா கொண்டைக்காரி.
சாமி.
ஐயோ அடி அப்பா.
இதை மாத்தாத பாவம். ரெண்டு நூறு நேற்று வாங்கிட்டு போனதில் யாரு கொண்டு இதை கொடுக்குற?
ஏய்
ஏய் ஆளை கொல்ல பாக்குற.
குடிமகனே.
நெத்தியில் வைக்கிறதுக்கு ஒரு ரூபா காசு கொடுங்க.
ஊர்ல வாங்கிக்க, ஊர்ல ஊர்ல வாங்கிக்க.
பேரம்பு கொண்ட பெரியோர்களே,
ஏய் ஏய்,
பேரன்பு கொண்ட பெரியவர்கள்.
இந்த டீ கடையில் இருக்கிற ஆளுகள்லாம் முன்னாடி வாங்க, இங்கே இருக்கிற ஆளுகளை வாங்க. நெத்தியில் வைக்கிறதுக்கு ஒரு ரூபா காசு, குடிமகனுக்கு கூலி அஞ்சு பத்து ஐம்பது நூறுரூவா போடுங்க.
ஆமா,
காசு இருந்தால் காசு போடுங்க, இல்லைன்னா கையில் காலில் இருக்கிறது கொண்டாந்து போடுங்க.
இந்த காலில் இருக்கிற செருப்பை கொண்டு வந்து போடுங்க.
போடுங்க. அவன் காணியாளம்பட்டியில் கடை வச்சு பொழைச்சிக்கிட்டு
அட காலில் இருக்க கொலுசு மிஞ்சிய சொல்றேனே, நீயே அவசரமா புரியுது.
அப்படி சொல்ற தர்மத்துக்கு பிறந்தவன். ஆ, ஒரு ரூபா காசு கொண்டு வாங்க,
எல்லாம் எந்திரிச்சு வாங்க, குடிமகனுக்கு காசு போட்டு போங்க. எல்லாம் எந்திரிச்சு வாங்க.
எல்லாம் பக்கத்தில் வாங்க.
எல்லாம் எந்திரிச்சு வாங்கம்மா.
ஆ எல்லாம் எந்திரிச்சு வாங்க பக்கத்துக்கு.
எல்லாம் எந்திரி எந்திரி எந்திரி, முன்னாடி வாங்க. முன்னாடி பாலண்ணா
அதே அதே சமயத்தில் என்னை கட்டி பிடிச்ச அளவுக்கு நாலு பொம்பளைங்க, நல்ல பொம்பளைங்களை வாங்க.
தூங்காதண்ணா, தூங்காத பாலண்ணா, தூங்காத.
ஆ சாமி நீங்கள் ஆரம்பிங்க, நீங்கள் ஆரம்பிங்க.
சரவணா
ஒரு ரூபா சில்லறை காசு கொண்டு வா.
ஒரு ஒரு வாங்க வாங்க. அட துண்டா போடு கீழே.
விரிச்சு போடு, விரிச்சு போடு, விரிச்சு போடு. உன் தொழில கரெக்டா செய்யறப்போ.
சாமி, இந்த பசையாவது இருக்குதா இல்லையா?
அட இந்நேரத்துக்கு போய் பஸ் கேட்டுக்கிட்ட.
பெட்டிக்கார பசங்க இருக்குதுண்ணே, பெட்டிக்கார பசங்க
ஐயோ
எங்க உங்ககிட்ட பசை?
என்னகிட்டலாம் பஸ் இல்லப்பா, ஒன்னுக்கிட்டே எடுத்துக்கோ.
ஒண்ணுகிட்ட இல்லையா?
எல்லாம் முறி எடுத்துட்டு அப்படி.
நாகராஜ், நான் பஸ்ஸை காவலா ஏடு சொல்றாங்க.
தக்காளி காட்டுக்கு பூச்சி மருந்து அடிச்ச மாதிரி.
வீதியிலே என் சாமி போகிறதோ போகிறதோ போகிறதோ, ஆசை மண்ண போகிறதோ, அருயிரே போகிறதோ, அந்த வெள்ளி ரதோ என் சாமி உங்கரதோ உங்கரதோ.
எல்லாம் குடிமகனை கொண்டாந்து கூலி போடுங்க.
வீதியில என் சாமி போகிறதோ போகிறதோ போகிறதோ, ஆசை மண்ண போகிறதோ, அந்த வெள்ளி ரதம் என் சாமி நம்ம ரதம் நம்ம ரதம்.
பாதையிலே என் சாமி போகிறதோ போகிறதோ போகிறதோ, ஆசை மண்ண போகிறதோ, அருயிரே போகிறதோ, அந்த பவளரதோ என் சாமி உங்கரதோ உங்கரதோ.
பாதையில என் சாமி போகிறதோ போகிறதோ போகிறதோ, ஆசை மண்ண போகிறதோ, அந்த பவள ரதம் என் சாமி நம்ம ரதம் நம்ம ரதம்.
முன்னூறு என் சாமி மூங்கில் வெட்டி மூங்கில் வெட்டி மூங்கில் வெட்டி, ஆசை மண்ணா மூங்கில் வெட்டி, அருயிரே மூங்கில் வெட்டி, அந்த மொத மூங்கி என் சாமி வில் வளைத்து வில் வளை மயான கரை. என் சாமி போக மட்டும் போக மட்டும் போக மட்டும் அருயிரே போக மட்டும் ஆசை மண்ணா போக மட்டும் அங்க மறுச்சலுக என் சாமி பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல காணகரை. என் சாமி போக மட்டும் போக மட்டும் போக மட்டும் ஆசை மண்ணா போக மட்டும் அருயிரே போக மட்டும் அங்க கட்டியல என் சாமி பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல.
ஏய் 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 பாவி பையில கொன்னு விடாத ஆளை.
இல்லை குடிமனை கூடாது, கூலி போடுங்க, எல்லாம் வாங்க. சிவா
எல்லாம் எல்லாம் எந்திரிச்சு வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
பாரு பாரு,
அவராவது எழுப்பிடுங்க, எப்பாவது எந்திரிக்கிட்டோம்.
சாப்பிட்றா சாப்பிட்றா.
நான் பொறி பொறியா சேலை கட்டி பொறி பொறியா சேலை கட்டி என் சாமி புண்ணியரே மனசு கேத்த ராசாவே. அந்த பூத்த மரம் தொட்டியில பூத்த மரம் தொட்டியில இந்த பாவி சண்டாளிக்கு போட்டு ஆட்ட பிள்ளை இல்ல போட்டு ஆட்ட பிள்ளை இல்ல. நான் வரி வரியா சேலை கட்டி வரி வரியா சேலை கட்டி என் சாமி புண்ணியரே மனசு கேத்த ராசாவே. அந்த வளர்ந்த மரம் தொட்டியில வளர்ந்த மரம் தொட்டியில இந்த பாவி சண்டாளிக்கு வச்சு ஆட்ட பிள்ளை இல்ல வச்சு ஆட்ட பிள்ளை இல்ல. எனக்கு மாவால பொம்மை செஞ்சு மாவால பொம்மை செஞ்சு மைந்தன் என்று தந்தாங்கோ மைந்தன் என்று தந்தாங்கோ. அந்த மாவுந்தா பேசலம்மா மாவுந்தா பேசலம்மா எனக்கு வச்ச மைந்தன் களி தீரலம்மா மைந்தன் களி தீரலம்மா.
நான் பூவால பொம்மை செஞ்சு, பூவால பொம்மை செஞ்சு எனக்கு பிள்ளைன்னு தந்தாங்கோ, பிள்ளைன்னு தந்தாங்கோ. அந்த பூவுந்தா பேசலம்மா, பூவுந்தா பேசலம்மா, எனக்கு வாச்ச புள்ள கொர தீரலம்மா, புள்ள கொர தீரலம்மா. நான் கொல்லையில மல்லி வச்சு, கொல்லையில மல்லி வச்சு கொடங்கொடமா நீர் பாய்ச்சி, கொடங்கொடமா நீர் பாய்ச்சி, அந்த குப்பையில பூத்த பூவு, குப்பையில பூத்த பூவு, இந்த பாவி சண்டாளி குடலிலையும் பூத்திருந்தா ஏவாச கோடி சன கூடிருக்கும், கும்பலே நிறைஞ்சிருக்கும். இந்த பாவி சண்டாளி குடலிலையும் பூக்கலம்மா, குடலிலையும் பூக்கலம்மா, ஏவாச கோடி சன கூடலம்மா, கும்பலே நிறையலம்மா. நான் வாசலில மல்லி வச்சு, வாசலில மல்லி வச்சு, வகை வகையா நீர் பாய்ச்சி, வகை வகையா நீர் பாய்ச்சி, அந்த வாசலில பூத்த பூவு, வாசலில பூத்த பூவு, இந்த பாவி சண்டாளி வயிற்றுலையும் பூத்திருந்தா ஏ வாச கோடி சன கூடிருக்கும், ஏ வம்சமே தளைஞ்சிருக்கும்.
என் வயிற்றுலையும் பூக்களம்மா, வயிற்றுலையும் பூக்களம்மா, ஏ வாச கோடி சன கூடலம்மா, ஏ வம்சமே தலையலம்மா. ஆறென்றால் ஆறுமா என் மனது, தீரென்றால் தீருமா என் துயரோ, தீரென்றால் தீருமா என் துயரோ. மண்ணை இழந்தேன் நான், மனை இழந்தேன், மன்னவரை நானும் தான் இழந்தேன், மன்னவரை நானும் தான் இழந்தேன். பொட்டு இழந்தேன் நான், பூவிழந்தேன், புண்ணியரை நானும் தான் இழந்தேன், புண்ணியரை நானும் தான் இழந்தேன்.
மன்னவளை
வெள்ளையம்மா, ஒப்பு கலந்தவர் ஆறு பெண்கள், உரிமை கலந்தவர் வெள்ளையம்மாள், கூலி கலந்தவர் ஆறு பெண்கள், குணத்து கலந்தவர் வெள்ளையம்மாள்.
அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள் சுவாமி.
வெள்ளையம்மா,
அனைவருமே உங்கள்
நான் அந்த பாஞ்சால குறிச்சி போருக்கு சென்ற பிறகு நமது சக்காதேவி ஆலயத்தில் தூண்டா மணிவிளக்கொன்று ஏற்ற வேண்டும் கண்ணே.
சென்ற பிறகு அப்படியே ஆகட்டும் சுவாமி,
அந்த விளக்காகப்பட்டது அணையாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
ஒருவேளை அந்த விளக்காகப்பட்டது அணைந்து விட்டால் நான் அந்த பாஞ்சால குறிச்சி போரில் மாண்டு விட நினைக்க வேண்டும் கண்ணே.
அணிந்து விட்டால் சுவாமி, அப்படி தாங்களுக்கு ஏதாவது விபரீதம் ஏற்பட்டால் உடனடியாக அக்கணமே வந்து உங்களுடன் உடன்கட்டை ஏறிவிடுவேன் சுவாமி.
சென்று வருகின்றேன். அப்படியாகட்டும் கண்ணே, சென்று வென்று வருகின்றேன்.
சென்று வாருங்கள் சுவாமி.
சாமி, பாஞ்சாலங்குறிச்சி சண்டைக்கு போய் வெள்ளையனை வெட்டி வீழ்த்தி வெள்ளையனை வெளியேற்றி வீரத்தோடு வந்து சேருங்க சாமி.
சரி,
அது இருந்தால் ரொம்ப இடைஞ்சலாக இருக்கு. அதுக்காக ரொம்ப ஏற்றாதீங்க, எடப்பட்டியெல்லாம் லூஸ் ஆகுது. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் சாமி. வெற்றியோடு திரும்பி வாருங்கள். பாவம், அது வரைக்கும் இவங்கெல்லாம் எங்கே எங்கெங்கே இருப்பாங்க.
அரண்மனையில பத்திரமா இருப்பாங்க.
சரி சாமி, வெற்றியோடு போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேங்க.
சரி, நீங்க சரி மகராசனை பார்த்து
அட கொக்கோ.
பாஞ்சால குறிச்சியை நேர் பிடித்து பாதமில்லை நானும் பயணமானேன்.
பன்னாள் குரு செய்ய நேர்பிடித்து மதுரை நானும் பயணமானே.
அந்த கரந்த மலையில் காக குடிக்கிறது கட்டபொம்மன் பேரு சொன்னார்.
ஏ கடந்த மலை குடிக்கிறது கட்ட வேண்டும் பேர் சொன்னால்,
அந்த சித்திரமலை பகுதியது சத்திரமணி பேர் சொன்னார்.
கடந்த மலை கட்ட வேண்டும் பேர் சொன்னால், வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல்.
போர் வெற்றிவேல் வீரவேல் இதுவரையிலும் எங்கள் நாடகத்தை கண்டுகளித்த
உள்ளூர் மற்றும் சுற்று வட்டார பொதுமக்களுக்கு எங்களது அன்புக்குரிய அருமை சகோதரர் ஆல்ரவுண்ட் மாஸ்டருமாகிய வீரியம்பட்டியைச் சேர்ந்த ஏ சிவா அவர்கள் நாடக கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் நாங்கள் மெதுவாக பேசினாலும் நாங்கள் மெதுவாக பேசக்கூடிய குரலை தெள்ளத் தெளிவாக கணீர் கணீர் என்று சிறந்த முறையில் ஒரு நாடகத்திற்கு இப்படித்தான் ஒளி ஒளி அமைக்கணும் என்று அருமையான முறையில் ஒளி ஒளி அமைத்து கொடுத்த தங்கம் ஆடியோஸ் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, வாய்ப்பளித்தால் மீண்டும் சந்திப்போம் என்று உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். எங்களை தமிழகம் மட்டுமில்லாமல் வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளுக்கு எங்களை அறிமுகம் செய்யக்கூடிய யூடியூப் சேனல் நாடகம் மீடியா அன்புள்ளங்கள் பாலண்ணா அவர்களுக்கு எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
ஹலோ
நன்றி நன்றி.
மயிலேறும் மன்னவா என் மனம் ஏற இங்குவா, செயல் வீரன் அல்லவா உன் சிறப்பெல்லாம் சொல்லவா.
மயிலேறு மன்னவா உன் மனமேற இங்குவா, செயல் வீரன் அல்லவா சிறப்பெல்லாம் சொல்லவா, மயிலேறு மன்னவா.
அழகான அமுதம் நீ, அறிவான குமுதம் நீ,
அழகான அமுதம் நீ, அறிவான குமுதம் நீ,
நெறியோடு வாழ்பவரை வாழ்த்துகின்ற தலைவனே.
நெறியோடு வாழ்பவரை வாழ்த்துகின்ற தலைவன் நீ,
மயிலேறும் மன்னவா
உன் மனமேற இங்குவா,
செயல் வீரன் அல்லவா,
உன் சிறப்பெல்லாம் சொல்லவா, மயிலேற மன்னவா.
மயிலேறும் மன்னவா. அகந்த இல்ல மனம் கொடுத்தாய், அன்பாலே அரண் அமைத்தாய்,
அகந்தையில்ல மனம் கொடுத்தாய், அன்பாலே அரண் அமைத்தாய்,
புகழ் போன்ற உள்வரவை பொன் போல நோக்குகின்றேன்.
புகழ் படைத்த உள்வரவை பொன் போல போட்டுகின்றேன்.
மயிலேறும் மன்னவா
உன் மனமேற இங்குவா,
செயல் வீரன் அல்லவா,
உன் சிறப்பெல்லாம் சொல்லவா, மயிலேற மன்னவா.
மயிலேறும் மன்னவா.
நூறு முகம் இருந்தாலும் ஆறு முகம் போல் வருமா?
நூறு முகம் இருந்தாலும் ஆறு முகம் போல் வருமா?
சீறி வரும் புயல்கள் எல்லாம் சிரிப்பாலே அடக்கிடுவாய்.
சீறி வரும் புயல்கள் எல்லாம் சிரிப்பாலே அடக்கிடுவாய்.
மயிலேறும் மன்னவா,
உன் மனம் மேற எங்குவா,
செயல் வீரன் அல்லவா?
சிறப்பெல்லாம் சொல்லுவா.
மயிலேறும் மன்னவா.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரார்கள் வாழ வேணும், ஞான
பட்டி பெருக வேணும், பால் பனை பொங்க வேணும்.
இந்த ஒரு மக்கள் எல்லாம் ஞான தங்கமே இன்னும் வாழ வேணும், ஞான தங்கமே. தவ திரு டி டி சங்கராசாமிகளுக்கு நாடகக்கலை நடிகர்கள் நிலை நாட்டு மக்கள் குருவுக்கெல்லாம் சரணம்.
ஜெய். வாழ்க வாழ்க வாழ்க. சரணம் சரணம் சரணம்.